ஹஜ்ரத் ஷஹின்ஷா பாபா இவருடைய சமாதி சென்னை ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் உள்ள பூதூருங்கிற கிராமத்தில் இருக்குது. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே கல்லுக்கட்டை கல் கல்லுக்கட்டி சித்தர் ச சமாதியும் இருக்குது. இங்கே இந்த பாபாவோட சமாதிக்கு எல்லா சமுதாய மக்களும் எல்லா மதத்தில் உள்ளவங்களும் நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருந்த சமாதி இப்போ தற்சமயம் பூட்டு போட்டிருக்காங்க சில பிரச்சனையால். ஆனால் இப்போ கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இந்த டயத்தில் நம்ம போனால் நல்லா தியானம் பண்ண நல்லா வசதியாக இருக்கும். பின்பக்கம் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் பாபா அமர்ந்திருந்த இடம். அங்கேருந்து நம்ம மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நாம் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு பூசி விடலாம். அதனால் இந்த டயத்தில் போனால் நல்லா நல்லா தியானம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ தற்சமயத்தில் பூட்டி தான் இருக்கும். இது சென்னையில் இருக்கிற பாபா சமாதி. இங்கே நிறைய பேர் வந்துட்டு இருந்த இடம் தான் இது. சென்னையில் இதுமாரி ஒரு இடம் பார்க்குறது ரொம்ப அபூர்வம் தான். விருப்பம் உள்ளவங்க இங்கே வரலாம்.